ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் வணக்கங்க. எல்லா மனிதர்களுக்கும் ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாள் இருக்குங்க. ஒரு தன்னை மறுபிறவி எடுக்கக்கூடிய ஒரு நாள் இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு நாள் வந்து இன்னைக்கு வசந்த பஞ்சமி அன்னைக்கு நம்மளுக்கு அமைய போகுது. அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறலாம். நம்மளுடைய ஆசைகள் வந்து பிரார்த்தனைகளை வைக்கும் பொழுது நிறைவேற பெற்று நாமளும் மகிழ்ந்து குடும்பத்தையும் சுபிக்ஷமா வச்சிருக்கலாம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு விசேஷங்க. ஆடி மாதத்துல அமாவாசைக்கு பிறகு வரும் பஞ்சமி திதி இருக்கு இல்லைங்களா, அந்த திதி வந்து கருட பஞ்சமி அப்படின்னு சொல்றதுங்க. அது நாகதோஷங்களை போக்கும் சக்தி வாய்ந்த நாளுங்க. அதே போல வந்து ஆவணி மாதத்துல விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த நாள் வருவது வந்து ரிஷி பஞ்சமின்னு சொல்றோங்க. அது வந்து குரு தோஷங்களை போக்கும்னு புராணங்கள்ல குறிப்பிடப்படுதுங்க. இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கோசரம் இந்த வந்து சொல்லிட்டு இருக்கோங்க. இதே போல வந்து தை மாதத்துல வளர்பிறை பஞ்சமி இருக்கு இல்லைங்களா, அதுதாங்க வசந்த பஞ்சமிங்க. வசந்த பஞ்சமிக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்விக்கும் கலைகளுக்கும் ஞானத்துக்கும் அதிபதியான சரஸ்வதி தேவி இருக்காங்க இல்லையா, அவங்க அவதரித்த நாள் தான் வந்து வசந்த பஞ்சமின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இப்போ தமிழ்நாட்டுல வந்து நம்ம சரஸ்வதி பூஜையை வந்து செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா புரட்டாசியில வர நவராத்திரியில நம்ம சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஆனா வந்து நவராத்திரியோட ஒன்பதாவது நாள் வந்து சரஸ்வதி பூஜை விமர்சையா கொண்டாடுவோம். ஆனா வட மாநிலத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா தை மாதம் வர வளர்பிறை பஞ்சாமி பஞ்சமி இருக்கு இல்லைங்களா, அதாவது தை அமாவாசைக்கு அடுத்து வரும் பஞ்சமி இருக்குங்களா, அதுல வந்து சரஸ்வதி தேவி அவதரித்ததுனால அந்த வ அதை வந்து வசந்த பஞ்சமின்னு ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க. ஒரு விஷயத்தை நம்ம செய்யறதுக்கு முன்னால அதனுடைய சிறப்புகள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து அதனுடைய இது வந்து முழுமையா கிடைக்கும் இல்லைங்களா. இப்ப வந்து என்னன்னா வசந்த பஞ்சமியில வந்து என்னென்ன கல்வி மேம்படணும் அப்படின்னா சரஸ்வதி தேவியையும், பூமி சம்பந்தமான பிரச்சனைகள், பகைவர்களால் உண்டா தொல்லைகள் ஆகியன நீங்கணும்னா வராகி தேவியையும் வழிபட உகந்தது இந்த வசந்த பஞ்சமிங்க.
எப்படி வழிபடுறதுன்னு கேட்டிங்கன்னா வந்து ரொம்ப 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 சிம்பிளுங்க. என்னென்னா நம்ம அம்பிகையை வந்து முழு முதல் கடவுளாக வழிபடுற இம்மா இதுக்கு பேர் தான் சாக்தம்னு சொல்கிறதுங்க. அந்த சாக்தத்தில் அம்மனை வழிபடுறதுக்கு ஒரு ஆண்டில் நாலு நவராத்திரியை வந்து வகுத்துருக்காங்க. அது வந்து சியாம்லா நவராத்திரி, வசந்த நவராத்திரி, வராகி நவராத்திரி, சாரதா நவராத்திரி. இதில் சியாம்லா நவராத்திரி இது என்றால் தை வள மாத வளர்பிறை நாள்களில் கொண்டாடப்படுகிறது. இதில் வந்து நம்ம வந்து அம்பிகையை தான் நம்ம வந்து கும்பிட போகிறோம், சரிங்களா? அம்பிகை தான் எல்லா பெண்கள் வடிவத்திலையும் நம்ம வரவழைச்சி நம்ம கும்பிட போகிறோம் இல்லையா? க கல்விக்கு சிறந்து விளங்க வந்து சரஸ்வதி தேவியை நம்ம வணங்குறோம் இல்லையா? சரஸ்வதி தேவியின் அவதரித்த நாள்னால அவருக்கு நம்ம சிறப்பு செய்வது வழக்கங்க. எப்படி நம்ம வந்து அம்பிகையை வழிபடுறோம் அப்படின்னு அம்பிகை உருவத்தில் நம்ம வழிபடணும்னா எப்பயும் போல் பூஜை அறையை நீங்கள் வந்து நன்றாக சுத்தம் செய்து விட்டு வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேணாம். அம்பிகை எந்த அம்பிகை படமாக இருந்தாலும் சரிங்க, அதை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து மஞ்சள் நிற துணி போட்டு ஒரு பலகை மேலே வந்து மஞ்சள் நிற துணி போட்டுட்டு அதுக்கு முன்னால் வழக்கம் போல்
பலகையை வைத்து அம்பிகையாக பாவித்து நாம் வழிபடும் பொழுது அம்பிகையை வைத்து சரஸ்வதியாகவும் வாராகி தேவியினுடைய திருவுருவப்படம் எல்லார் வீட்டிலும் இல்லாத பட்சத்தில் நாம் அம்பிகையாக வழிபட போகிறோம் அல்லவா? அதனால் வழக்கம் போல மாக்கோலம் இட்டு அதன் மேல் பலகையை வைத்து அதன் மேல் மஞ்சள் நிற துணியை விரித்து அதன் மேல் அம்பிகையின் படத்தை வைத்து நாம் வழிபடுவோம். இரண்டு குத்து விளக்குகளை வழக்கம் போல வைத்து தேங்காய் ப பழங்கள் நெய்வேத்தியமாக வைத்து விடுங்கள். பிறகு என்ன நாம் வழிபட வேண்டியதுதான். முடிந்தால் மஞ்சள் நிற உடை அணிந்து மஞ்சள் நிறத்தில் ஒரு ஒரு இனிப்பு பலகாரம் செய்து படையுங்கள், அல்லது பால் பாயாசம் வைத்து படைத்து விடுங்கள், சரிங்களா? இப்ப வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, அந்த அம்பிகையை சரஸ்வதியாக பாவித்து சரஸ்வதி போற்றி என்று எல்லோருக்கும் மந்திரம் தெரியாத பட்சத்தில் சரஸ்வதி போற்றி என்று நூத்தி எட்டு முறை குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்க வேண்டிக் கொண்டு நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு அம்பிகையாக நம்ம பாவித்தோம் அல்லவா? அதனால் வந்து மகாலட்சுமி தாயாரையும் நாம் வணங்க வேண்டும். அதனால் மகாலட்சுமியை போற்றி என்று மனதார கூறிக்கொள்ளுங்கள். உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கூறிக்கொள்ளுங்கள், சரிங்களா? இப்ப வந்து நாம வந்து வாராகி தேவியை வழிபட போறோம் இல்லையா? வாராகி தேவியை எப்பொழுதும் வந்து சாயங்கால நேரத்துல வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பொதுவாகவே வந்து பஞ்சமி அன்னைக்கு வாராகி வந்து வழிபட்டீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது வந்து வாராகி அம்மனின் வழிபாடு வந்து மிகவும் சிறப்புடையதாக இருக்கும். ஏன் வந்து நம்ம வழிபடணும்னா, வாராகி வந்து மன சஞ்சலங்கள், வீண் கலக்கம், சத்ரு பயம் ஆகியவற்றை விலக்கி சந்தோஷ வாழ்வளிக்கும் இந்த தேவி வந்து சப்த மாதர்களில் ஒருத்திங்க.
எப்படி வந்து ஒரு நாட்டை காக்கிறதுக்கு வந்து ராஜா வந்து ஒரு பிரதிநிதியாக படை சேனாதிபதியை வச்சுருப்பாங்க இல்லையா? அவங்க வந்து குடிமக்களை காத்து நிற்கிறம்போது நாம் வணங்குற ராஜராஜ தேவி ராஜராஜேஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சேனை படை சேனாதிபதினு எடுத்துக்கலாங்க வாராகி தேவி. அவங்க வந்து அவங்களுடைய பிரதிநிதியாக வந்து நமக்கு முன்னால் நின்று நம்மளுடைய எல்லா குறைகளையும் தீர்த்து நம்மளுடைய எல்லா ஆசைகளையும் பூர்த்தி செய்வாள், வி விரைந்தோடி வருவாள் என்று சொல்லப்படுகிறதுங்க. அவரை வந்து வணங்கும் போது ராஜராஜேஸ்வரி மன மகிழ்வோட இருப்பதாகவும் ஐதீகங்க. அதனால் வந்து இந்த வசந்த பஞ்சமியில் வாராகி தேவியை வணங்கி நீங்கள் எல்லோருமே வந்து மகிழ்வடையணுங்க.
அதுவும் எதை தவற விட்டாலும் இந்த திதி பஞ்சமி திதி இன்னைக்கு பிப்ரவரி மாசம் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வர பஞ்சமி திதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஸ்ரீ பஞ்சமி திதின்னு கூட சொல்றாங்க. ஸ்ரீங்கிறது வந்து மகாலட்சுமியை குறிக்குது, சரிங்களா? ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நா நேரத்துல வேற திதி வருது. ரேவதி நட்சத்திரமும் என்னன்னுங்க சுக்கிரனுக்குரிய உச்சத்துல இருக்கிற நட்சத்திரம் இல்லைங்களா? அப்ப நீங்க வந்து மகாலட்சுமியின் அருள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால கண்டிப்பா இன்னைக்கு இந்த வழிபாடை செஞ்சு எல்லோரும் அபிராமியினுடைய கடைக்கண் பார்வையை பெற்று எல்லோரும் வாழ்வாங்கு வாழணுங்க. எல்லாருக்குமே வந்து கல்வி ஞானம் கே எல்லாம் சிறந்து விளங்கி என்ன உங்களுக்கு சொந்த வீடு வாங்கணும்னு ஆசையா, பணம் நகை சேரணும்னு ஆசை, எல்லாருமே இந்த பிரார்த்தனையில வச்சுட்டு கண்டிப்பா வந்து நீங்க பிரார்த்தனையை வையுங்க. மன மகிழ்வோடு வாராகி தேவி உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். உங்களுக்கு உரிய காலம் வரும் வரை பொறுத்திருந்து அனுபவித்துக் கொள்ள வேண்டும்ங்க. நெய்வேத்தியமும் உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியம் வைங்க. இல்லைன்னா கடையில வாங்கி ரெண்டு ஸ்வீட் அந்த மாதிரி வச்சுடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து உங்களால முடிஞ்சதை செய்யுங்க, சரிங்களா? வந்து இது சுக்கு சேர்த்த பானகம் வச்சு கும்பிடுங்க. அதெல்லாம் ரொம்ப ஈஸிங்க. சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு வச்சு கும்பிடுங்களேன், அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸி தானுங்களா? இந்த வந்து இது போதுங்க அவங்கள மன மகிழ்விக்க போதும். சிறந்த வழிபாடு தானே, சிம்பிளான வழிபாடு தானே. எல்லோரும் பயன்பெற்று வாழ்வாங்க வாழுங்க, சரிங்களா? நன்றிங்க.